ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக போராடுகிற இயக்கம் அதிமுக என விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே நடைபெற்ற அம்மா பிறந்தநாள் விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஏற்பாட்டில் வைரபுரத்தில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி முன்னாள் அமைச்சர் CV Shanmugam பேசுகையில், திமுக ஆட்சியில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் KVN Venkatesan, மாவட்ட இணை செயலாளர் ஆனந்தி அண்ணாதுரை, அண்ணா தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் பன்னீர்செல்வம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் கோகுல்ராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பன்னீர், ஒன்றிய கவுன்சிலர் சுப்புலட்சுமி ராமசாமி, மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் மேல்பாக்கம் முருகானந்தம், நெய்க்குப்பி சீனு, கருவம்பாக்கம் ராஜேஷ், வெளிமேடுப்பேட்டை மக்ஃபூல், ஊரல் பூபாலன், முன்னாள் கவுன்சிலர் துரைமுருகன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இந்த காலத்திலே இந்த ஆட்சி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறார்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அனைத்து விலைவாசியும் ஏறி இருக்கிறது, அனைத்து கட்டணமும் ஏறி இருக்கிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, இதை தவிர இந்த ஆட்சியில் வேறு எதுவும் இல்லை. அவை இதையெல்லாம் சிந்தித்து உங்களுக்கான ஆட்சி, உங்களுக்காக பாடுபடுகிற ஆட்சி, குறிப்பாக மாண்பு அம்மா அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்கள் தங்களுடைய சுய காலில் நிற்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி செயல்படுத்திய மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி வளர வேண்டும் என்றால் மீண்டும் எடப்பாடி ஆட்சி இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து அம்மாவுடைய ஆட்சி வரவதற்கு நீங்கள் அனைவரும்.